இப்போது சங்கடகர சதுர்த்தி அப்படின்னா விநாயகர் பெருமானை மனதார வழிபாடு பண்ணி அன்னைக்கு விரதம் இருந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சங்கடங்கள் அனைத்தும் வேரோடு அறுக்கப்படும். அதாவது அருகம்புல் வாங்கி கொண்டு போய் கொடுங்க அவருக்கு, அது போதும். அவர் பெருசாக எதையுமே எதிர்பார்க்க மாட்டார். அருகம்புல் வாங்கி கொண்டு போய் கொடுத்து உங்கள் சங்கடங்கள் அனைத்தையும் அவர்கிட்ட சொல்லுங்க. அந்த சங்கடங்கள் அனைத்தும் வேரோடு அறுக்கப்படுங்கிறது ஐதீகம். இன்னொன்று என்னன்னா, நான் சொல்கிற இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணி பாருங்க, உங்க வாழ்க்கையில அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல நன்மைகளும் உண்டாகும். அது என்னன்னா, கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கரும மாதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. கணபதின்னு சொல்லுங்களேன், உங்க கவலையெல்லாம் நீங்கிரும். அதனால சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க என்ன நினைச்சு வேண்டுதல் பண்றீங்களோ அது கண்டிப்பா நிறைவேறும். நான் சொல்ற இந்த ஸ்லோகத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க, உங்க வாழ்க்கையில அப்புறம் பாருங்க மிகப்பெரிய வளர்ச்சி ஏற்படும். இந்த பதிவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. எல்லாருமே நல்லா இருக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends. வாழ்க வளமுடன். Thank you.